எண்கள், Numbers டாபிக்ல என்னெல்லாம் இருக்குன்னு இப்போ பார்ப்போம். இயல் எண்கள், நேச்சுரல் நம்பர், ஸ்டார்டிங் நம்பர் ஒன்னுலேருந்து இன்ஃபினிட்டி வரை போய்கிட்டே இருக்கும். முழு எண்கள், whole number, starting number zero அதுலேருந்து போய்கிட்டே இருக்கும். முழுக்கள், Z integer, zero positive number, negative number. விகிதமுறு எண்கள், கியூ ரேஷனல் நம்பர் சொல்லுவோம், P by Q, P Q belongs to Z. Denominator வந்து ஜீரோ இருக்காது. விகிதமுறா எண்கள், இதில் இல்லாத நம்பர்ஸ் எல்லாமே விகிதமுறா எண்கள். Pi, e, root two, root three, prime numbers எல்லாமே ரூட் எடுத்தால் விகிதமுறா எண்கள். மெய்யெண்கள் என்ன? Real numbers. Real number வந்து விகிதமுறா எண் ப்ளஸ் விகிதமுறு எண். ஸோ இந்த ரெண்டுமே சேர்ந்தது தான். கியூ யூனியன் கியூ டேஸ், விகிதமுறு எண் விகிதமுறா எண் ரெண்டும் சேர்ந்ததான் மெய்யெண்கள். ஸோ அடுத்தது இதுக்கப்புறம் இதுக்குள்ள எல்லா டாபிக்ஸ் எல்லாமே இதுதான் மெயின் எண்கள். கீழே ஒற்றைப்படை எண்கள், ஆட் Numbers, இரட்டைப்படை எண்கள், ஈவன் Numbers, பகா எண்கள், பிரைம் நம்பர். பகா எண்கள் என்ன? ஒன்று மற்றும் அதே எண்ணால் மட்டும் வகுப்படை எண்கள். பகு எண்கள், காம்போசிட் Numbers என்னன்னா இந்த பகா எண்கள் போக மீதி எல்லா நம்பர்ஸுமே இரண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள் கொண்டது. அடுத்தது தசம எண்கள், புள்ளி வச்சு வரக்கூடியது, zero point one, two point five, three point seven eight இந்த மாதிரி எக்ஸெட்ரா. ஸோ புள்ளி வச்சு வரக்கூடியது எல்லாமே தசம எண்கள். அடுத்து நமக்கு பின்னங்கள். பின்னங்களும் நமக்கு எண் எண்கள் தான். அதில் தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம். தகு பின்னம் வந்து பகுதி பெருசாக இருக்கும், தகா பின்னம் வந்து தொகுதி பெருசாக இருக்கும். கலப்பு பின்னம் ஒரு முழு எண் ஒரு தகு பின்னம் சேர்ந்து வர்றதான் கலப்பு பின்னம். சார் பகா எண்கள். இந்த சார் பகா எண்கள் அப்படின்னா மீப்பெரும் பொது வகுத்தி, ஹெச்சிசிஎஃப் அல்லது ஜிசிடி, காமனா இருந்து ஒன்று தான் இருக்கும். இப்போ ரெண்டு மூணு இதை வகுப்படக்கூடியது வந்து காமனா ஒன்று தான். அஞ்சு ஒன்பது இதுக்கும் ஒன்று தான். எட்டு பதினஞ்சு இதுக்கும் ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் சார்பகா எண்கள். ஸோ அடுத்து வகுத்திகள். வகுத்திகள், காரணிகள், இதுக்கு ரெண்டு என்ன வித்தியாசம் அப்படின்னா, வகுத்திகள்லாம் ஒரு நம்பரோட எந்தெந்த வாய்ப்பாட்டுலாம் அது வருது. ஒன்றாம் வாய்ப்பாடு, ரெண்டாவது வாய்ப்பாடு, மூணாவது வாய்ப்பாடு, ஆறாவது வாய்ப்பாடு, ஒன்பது, பதினெட்டு, இந்த நம்பர் எல்லாம் பதினெட்டை வகுக்கும். காரணிகள் என்பது பகா எண்களின் பெருக்கலா எழுதுறது. காரணிகள் என்பது பகா எண்களின் பெருக்கலா எழுதுறது.